உலகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இந்த சம்பவத்தை. என்னென்னா, அமெரிக்காவில் இந்த ப பாலகிருஷ்ணா படம் இருக்குல்ல, இது இந்த படம் பேர் என்ன?
பகவத் கேசரி.
பகவத் கேசரியா?
பகவந்த் கேசரி.
பகவந்த் கேசரியா? சரி, கேசரின்னொடனே நம்ம ஊருக்காரங்களுக்கு இந்த இதுதான் தெரியும்.
ஆ, பகவந்த் கேசரி.
இந்த இதில் காலையில் இது இருக்குல்ல, அதென்னா இப்போ மினி டிஃபனில் கேசரி வைப்பாங்க, புரியுதா?
மீ டிஃபன்.
அது கடமைக்கு வைப்பாங்க கேசரி, கேவலமாக இருக்கும். ஆனால் அஞ்சு ஐட்டம் வைக்கிறேன்ற பேரில் வைப்பாங்க, வாயில் வைக்க விளங்காது. பல கடையில், சில கடையில் சூப்பராக இருக்கும். ஆனால் கேசரி நீங்கள் தனியாக கேட்டிங்கன்னா நெய் ஊற்றி பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இது வந்து பகவத் கேசரியா, பகவந்த் கேசரி அப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்.
பகவந்த் கேசரி
உலகத்திலே பாலகிருஷ்ணா படத்தை ரீமேக் பண்ண ஒரே ஆள் யாருன்னா ஹெச் வினோத் தான். ஏன்னா நீங்கள் அமெரிக்காவில் வந்து என்ன இருக்குன்னா, ஒரு டைம் தேட்ரு சீட்டெல்லாம் கிழிச்சு விட்டாங்க.
ஆ
கிழிச்சு விட்ட உடனே அந்த ஓனர் வெள்ளைக்காரன் அமெரிக்கன் வந்து மேனேஜரை பிடிச்சி நான்சென்ஸ் பாஸ்டர் டிசன் வச்சுருக்காங்க.
ஆ
எப்படா வந்து இது என்ன தியேட்டரில் வந்து படம் பார்க்க வந்து எப்படா தியேட்டரை கிழிச்சாங்க? ஆர்னால்டு படம் போட்டிருக்கோம் இது வரைக்கும், லீகனி படம் போட்டிருக்கோம், இவர் நம்ம ஃபஸ்ட்டு பிளட் ராம்போ படம் போட்டிருக்கோம், ப்ரூஸ்லி படம் போட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் தியேட்டரை கிழிச்சதில் அமைதியாக ரசித்து கை தட்டிட்டு போனாங்க. இது எப்படா கிழிச்சாங்க, என்ன படம்டா போட்டிங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம்
இதே மாதிரி அவன் பகவந்த் கேஸ்ன்னு அவன் அமெரிக்காக்காரனுக்கு என்ன தெரியும்?
ம்
ஹூஸ் that இடியட்னு இருக்காங்க. போட்டு காட்டுறான், யார் படம்டா, யாரா டேரக்டர்னு. இந்தியா, இந்தியாவா? இந்தியாவில் எத்தனையோ படம், ஷாருக் கான், சல்மான் கான், கமலஹாசன், ரஜினி எல்லாம் போட்டிருக்கோமே, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு. என்ன படம் இவ்வளோ சீட்டை வெறி பிடிச்சி கிழிக்கிற அளவுக்கு யாரா அது படம் அப்படின்னு. சரி எனக்கு போடுறான், நான் நைட்டு வரேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன், நைட்டு எனக்கு அந்த படத்தை போட்டு காட்டுறாங்க. பத்து நிமிஷம் தான் பார்த்துருக்கேன். இது அந்த படத்தை பத்து நிமிஷம் அந்த ஓனர் பார்த்துருக்கேன் அமெரிக்காவில் தேட்டரில். இனிமேல் இந்த ஆள் படம் வந்தால் இந்த லாங்குவேஜ் தெலுங்குவா அது இந்தியாவில்? ஆமாம், இங்கிலீஷில் கேட்டிருக்கான். இந்த லாங்குவேஜ் படமும் போடாத, இந்த ஆள் படமும் போடாத, எவ்வளோ காசு வந்தாலும் நமக்கு வேண்டாம்.
ஐயோ
ஏன்னா இது ரயிலை நிறுத்துறான், இதில் போய் படுக்கிறான், அடியில் ஹெலிகாப்டருக்குள்ளே போகிறான், who is this man அப்படின்ட்டு இருக்கான். ராம்போவோட பயங்கரமான ஆளாக இருக்கான், யார் யார் அப்படின்னு
அண்ணே, அவனால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
இல்லை அக்செப்ட் பண்ண முடியலன்னு இல்லை. அப்புறம் அந்த அளவுக்கு உணர்வை ஏற்றுனா ஹியூமன் கேட்டல்ஸ்க்கு கிழிச்சு போடாமல் என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஹெலிகாப்டரை நிறுத்துகிற படம் தான் ஓடி இருக்காது. ஏதோ ஏதோ படத்தில் ஃப்ளைட்டை போய் கையை வச்சு நிறுத்துவாப்புல, ஏதோ பிடிச்சி இழுத்து பல்லில் கடிச்சா ஏதோ நிறுத்துவாப்புல. இதை பார்த்துட்டு தான் அவன் ஷாக் ஆகி இது பண்ணியிருந்திருக்கான். இது ஏன்னு என்கிட்ட சொல்லலைன்றிருக்கேன். இப்படி படம்லாம் வந்து நான் எப்படா நீ என்கிட்ட கேட்காம போட்டேன்றேன். நீங்கள் தானே பாஸ், நீங்கள் படம் டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு. சரி, இனிமேல் இந்த லாங்குவேஜ் இந்த நபர் நடித்த இந்த இது எதுவுமே வரக்கூடாதுன்றேன்.
ஐயோ ஆ
பேரை கூட கேட்கலையா இந்த நபரை வந்து வந்து சுற்றி போட்டுரு, இனிமேல் வந்து வரக்கூடாது, இந்த லாங்குவேஜுக்கான எவனும் படம் பார்க்கவே வரக்கூடாதுன்னு அதோட தடை பண்ணிட்டாங்க. அந்த நடிகர் படத்தை எடுத்து விஜய் வச்சு எடுத்திருக்காங்கன்னா சர்வதேச அளவில் ஃபேமஸ் அவர் பாலகிருஷ்ணா.
இல்லைண்ணே, ஆக்சுவலாக நான் பாலகிருஷ்ணா ஆ
இப்போ இங்கே யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா பாலகிருஷ்ணா படத்தை ட்ரோல் பண்ணி பல பேர் வந்து வீடு வாங்கிட்டான், கார் வாங்கிட்டான், அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த படத்தை பகவந்த் கேசுன்ட்டு ஆகப்பெருண்டு பார்க்குறது, புரியுதா?
அதில் ஒரு சீன் வரும்னாங்க, அதை நான் பார்க்கல. இன்ஸ்பெக்டர் சொல்லுவாராம், டீ குடிப்பா குடிப்பாராம். யார்? பாலகிருஷ்ணா. ஏமிடா சூடே இல்லை அப்படின்ட்டு இருக்கார். ஏதோ இது இல்லை இன்ஸ்பெக்டர் கேட்பாங்க, சூடே இல்லை பார்த்தியா, சூடு இல்லாத டீயை குடிக்க எதை கேட்டோடனே டப்புன்னு இன்ஸ்பெக்டர் வயிற்றுலேயே பெட்ரோலை ஒரு தீயை வச்சுருவார்.
ஆ
வயிறு எரியுமா? வயிறு எரியுதே கேள்விப்பட்டிருக்கேன். வயிறு எரியுறதை பார்த்துருக்கீங்களா? எவனுமே இந்த உலகத்தில் பாரு, வயிறு எரியிறது நேரம் பார்த்தவர் பாலகிருஷ்ணா. அந்த சூட்டில் அந்த டீயை காமிச்சு சுட வச்சு, இப்போ எப்படிடா இருக்குது டீ அப்படின்னு, சுடு சுட சுட இருக்கா அப்படின்னு இந்த மாதிரி டைலாக்லாம் அந்த படத்தில் இருக்குன்றாங்க. அதை வச்சு விஜய் எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ சொந்தமாக ஒரு படத்தை ஒரு கதையை எழுதி விஜய்க்குன்னு பேக் பண்ணுறதுக்கு நாலேஜ் இல்லாத இவர்களெல்லாம் விஜயை வச்சு தெலுங்கு படத்தை பார்த்து, அதுவும் பாலகிருஷ்ணா படத்தை, சிரஞ்சீவி படம் கூட டீசெண்டாக இருக்கும், வெங்கடேஷ் படம் அவங்க படம்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் பாலகிருஷ்ணா நல்ல மனிதர். நல்ல மனிதர்னா எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும் சினிஃபீல்டில். அந்த மனிதரோட படத்தை எடுத்து, மனிதரில் மானுக்கு அவர் நம்ம இதில் ஆந்திராவில் அவரோட படத்தை எடுத்து இங்கே போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, தெலுங்கு படமே இங்கே ஓடாது. ரெண்டு நாள் போடுவாங்க மவுண்ட் ரோட்டில்.
இல்லைண்ணே, அதுதான் நான் சொல்ல நினச்சேன். தெலுங்கு படம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தமிழில் ஒரு பாட்டு சூப்பர் ஹிட்டு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மாசி மாசம் ஆளான பொண்ணு பாட்டு ஹிட்டு. உடனே தெலுங்குல வந்து சிரஞ்சீவிக்கு இருக்காரு. சிரஞ்சீவிக்கு வேற ஒரு படத்துக்கு அதே பாட்டை கொடுத்துருக்குறாங்க. அந்த படத்தை மறுபடியும் தமிழில் டப் பண்ணாங்க. தமிழில் டப் பண்ணும்போது உன்னை நான் கண்ட நேரம்னு சொல்லி மறுபடியும் வேற இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா அது மறுபடியும் மாசி மாசானம் இந்த மாதிரி
மாசி மாதம் ஆளான இதை கொண்டு போய் தெலுங்குல எடுக்க, தெலுங்குல திருப்பி டப்பிங் பண்ணி, பாலகிருஷ்ணா ஏற்கனவே அவர் படத்தில் வந்து எல்லா தமிழ் படத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சீனாக எடுத்து போட்டு இந்த வயிறு எரிய சீன்லாம் அவங்க க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க.
திருப்பி டப்பிங் பண்ண ஆ
வயிறு எரியறதை பார்த்துருக்கியாடா நீ அப்படின்னு, அப்படின்னா வயிற்றுல தீய வைடான்னு சொல்லி வயிறு எரியிற காட்சியை பற்றி பார்த்தியா, என்னை பார்த்தோன்னே நீ வயிறு எரியிற எப்படி டைலாக்,
சீனில் ஒரு ஃபயர் வேணும் அப்படின்னு இருக்காங்க. உன் உன் வயித்தெரிச்சல்ல நான் டீயை சுட வச்சு குடிக்கிறேன்.
சுட வச்சு குடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு கூட வச்சு குடினா எவ்வளோ பவர்ஃபுல்லாக யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த கிரியேட்டிவை விட ஹெச் வினோத்துக்கு இல்லை. உட்காந்து யோசிச்சிருந்தா இந்த மாதிரி பல சீன் காலில் தீ தீய வச்சிருக்கலாம், எதுலேயோ இல்லையோ ஒன்று தீய வச்சு தீயை ஆற்றி குடி, வேற கொஞ்சம் யோசிக்கணும்ல, கொஞ்சம் உட்காந்து
அண்ணே தெலுங்கு படத்தில் வந்து செம்ம கிரியேட்டிவாக யோசிக்கிறாங்க. ஆமாம் இல்லைண்ணே இல்லைண்ணே அது என்ன படம் வரல, படம் வந்ததுக்கப்புறம் ஏதாவது புதுசாக யோசிச்சிருப்பாங்க.
யோசிச்சிருப்பாங்க. ரெண்டரை மணி நேரம் யோசிக்க, ரெண்டு மணி நேரத்துக்கு யோசிக்க முடியல உங்களால். அந்த படத்தை போயில் எடுத்து வச்சிருக்கீங்க நீங்கள். இது எப்படி இந்த ரசிகர் தக்கடி குஞ்சுகள் பார்ப்பாங்க?
இல்லை இல்லை அது எடுத்து வச்சிருக்காங்க. அந்த சீன் இருக்காது,
அந்த வயிறு எரியிற சீன் இருக்காங்க இருக்காது,
வயிறு சீன் இருக்காது. ஏன்னா அது பற்ற வச்சு அது மாதிரி சே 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 அது மாதிரிலாம் படம் பண்ண
அது அரசியல் இருக்காரு. ஆனால் இவர் வந்து என்னென்னா பூராமே டிஎம்கே தாக்கி தான் அந்த படம் இருக்குது.
ஆ
ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே தாக்கி.
படம் ஃபுல்லாகவே
எடிட்டிங்கில் இருந்து பார்த்து கூட இருந்தவங்க சொன்னாங்க.
முழுக்க முழுக்க டிஎம்கே தாக்கு தாக்குன்னு தாக்கி வாங்கின காசுக்கு, பிஜேபிகிட்ட வாங்கின காசுக்கு இந்த படம் இருக்குன்றாங்க.
ம் ம் ஸோ அதனால் அது ஃபுல்லாகவே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர்.
இருக்கு பாலகிருஷ்ணாவோட. ஆமாம், அந்த பாலகிருஷ்ணா படத்தோட அந்த லைனை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. புரியுதா?
ஃபுல்லாக எடுக்கல,
ஆமாம், அந்த லைனை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இருக்க அவர் ஒரு பவர்ஃபுல் லீடராக வராரு. மக்கள் வந்து அவரை வர வைக்கிறாங்க. கதை இதுதான். இப்போ தெரிஞ்சுக்க, நீங்கள் படம் வரும்போது கரெக்டாக நான் சொல்கிறது சரியா தப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதாவது மக்களாக வர வைக்கிறாங்க இவரை. இவர் மக்களுக்காக வரல, இவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படல, பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படல, பதவிக்கு வரணும்னு ஆசைப்படல. ஆனால் மக்கள் வந்து இவரை முதல்வராக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இதுதான் படத்தோட ஒன்லைன். அப்போ இவர் சந்திக்கக்கூடிய பல விஷயங்கள், மக்களுக்காக ஒரு போராடக்கூடியது, இதை பற்றி அந்த ரெண்டு கேரக்டர் வச்சு ப்ளே பண்ணி அருமையாக கொண்டு வந்து கடைசியில் திமுக துவக்கணும், இவர் ஆட்சிக்கு வரணும், இவர் தான் முதலமைச்சர் ஆகிறாருன்ற மாதிரி முடிச்சிருவாங்க.
ஒரு கதை முடியும்.
மக்கள்லாம் விரும்புகிறாங்கன்னு மக்கள்லாம் போய் சரமாரியாக ஓட்டு போய். இதான் கதை. நீங்கள் கதையை நான் ஓ இது பண்ணுறேன், ஓப்பன் பண்ணுறேன், லைனை ஓப்பன், கதையை சொல்லலை, லைனை ஓப்பன்.
ஆ
கடைசியில் மக்கள்லாம் கூஞ்சு போகிறவன் பூரா தாவாக்கா தான் கூட்டுவான். அதாவது என்னென்னா, இப்போ இது இருக்குது பாருங்கள், அந்த மிஷின், மிஷினில் எல்லா சிம்பிளும் இருக்கும், எல்லா விரலும் தாவே காலை சக்க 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 சக்கன்னு ஒரு சட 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 சடன்னு ஒருத்தன் கூட மாற்றி போட மாட்டான். எல்லாரும் தாவே காக்கு போட்டு அவுட் அந்த பில்லை கிழிச்சிங்க அப்படின்னா தவெக ரோலாக வரும்.
ம்
என்றவன் பெட்டியோட தவெக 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 தாவேக்கான்னு வச்சு,
என்ன நீங்கள் சொல்கிறது பகவந்த் கேசரியை விட பயங்கரமாக இருக்கு.
இதுதாங்க படத்தோட கதை.
என்ன விளாட்றீங்க? பகவந்த் கேசரியில் வந்து பாலையா செய்கிற மாதிரி இருக்கு. ஓட்டு பெட்டி ஃபுல்லாகவே அப்படி தான் வரும்ங்கிறீங்க.
ஓட்டு பெட்டி
எலக்ட்ரானிக் மிஷின் அப்படி ஓப்பன் பண்ணோடனே பில்லே ஒரே பில்லு தான்.
சரசரன்னு ஒரு சவுண்டு. அது எச் வினோத் இப்போ பின்னிருக்காப்புல. ஆமாம், நானும் கேள்விப்பட்ட சொன்னாங்க அங்கே என்னென்னா, தேவா ஒரு டைமு போட்டிருக்காரு இங்கே கச்சேரி.
ஆ
அதை விட ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஜாஸ்தியாக வந்திருக்காங்க.
ஆ ஓகே.
தேவா வரும்போது ஒரு அறுபதாயிரம் பேர் கூடியிருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம இசையமைப்பாளர் தேவா கச்சேரி போட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
அதற்கப்புறம் அதிகமாக கூடின கூட்டம் விஜய்.
கூட்டம் வந்து விஜய்க்கான
இப்போ எல்லோரும் வந்து நீங்கள் பார்க்கும்போது இது ஆஹா இவ்வளோ எண்பதாயிரம் பேர் இருந்தீங்க. ஆனால் அண்ணன் தேவாக்கே எழுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் பேர் கூடினாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்காங்க.
ரசிகர்கள் அந்த மாதிரி. ஓகே. ஸோ அந்த மாதிரி நல்ல பெரிய கூட்டம் வந்ததுன்னு. அந்த பெரிய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக இங்கே நம்ம ஃபங்க்ஷனில் பார்ப்போம்ல.
ஆனால் அதில் பின் குறிப்பு என்னென்னா, அண்ணன் தேவா கட்சி ஆரம்பிக்கலை, மயங்கலை, யதார்த்த வாழ்க்கையிலே இருந்துட்டார்.
ஆ ஓகே.
இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
அதில் இந்த விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் எல்லாம் பார்க்கும்போது இறுக்கமாகவே இருக்கும், முகம் இறுக்கமாக இருக்கும், சிரிக்க மாட்டாப்புல, அப்படியே லைட்டாக அப்படியே பார்த்து ஹலோ ஹலோ அப்படின்னு அப்படி போயிடுவார். ஆனால் அதே சமயத்தில் மலேசியாவில் ஃப்ளைட்டை விட்டு இறங்குறாப்புல, இறங்கும் போதே அப்படி ஜம்ப் பண்ணி தான் அப்படி இறங்குறாப்புல. அப்புறம் எல்லாரோடையும் ஒரே நல்லா ஜாலியாக சிரித்து அவர் டத்தோ மாலிக் அவர் தான் வந்து ஃபுல்லாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட நல்லா ஜாலியாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட ஒரு பாட்டியம்மா வந்து அடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொன்னால் கட்டி பிடிச்சி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பப்ளிக்
அந்த பாட்டியம்மா வந்து கூட்டி வரப்பட்டது, இழுத்து வரப்படவில்லை, அழைத்து வரப்பட்டவர்.
எங்கேருந்து
அங்கேயே தான் மலேசியா.
அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட
இல்லை இல்லை அழைத்து தான் வரப்பட்டிருக்காங்க, இழுத்துலாம் வரல, அந்தளவுக்கு கொடூரங்கள் கிடையாது.
அழைத்து தானே வரப்பட்டார்.
ஒரு கிழவியை நிறுத்துங்கன்னு இருக்காங்க, பாட்டி அம்மாவை கொண்டு நிறுத்துங்க. அந்த கிழவின்றது நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, வயதானவர்களை தமிழில் வந்து கிழவின்றது தான் சரியான வார்த்தை.
சரியான ஆமாம், படமே வருது எனக்கு தாய் கிழவி அப்படின்னு சொல்லிட்டு படமே வருது.
ஆமாம், அது அதே மாதிரி ஒரு தாய் கிழவி தான் கொண்டு வாங்க. எம்ஜிஆருக்கு மட்டும்தானா? ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் எப்படின்னா வயக்காட்டில் போய் கிழவியை தேடி போய் கட்டி பிடிப்பார்.
ஆ
இப்போ விஜய் அந்தளவுக்கு தேடி போக முடியாதனால கூட்டிகிட்டு வர வச்சு கட்டி பிடிச்சிருக்காரு வீட்டுக்கு.
வயக்காட்டிலேருந்து நேராக வீட்டுக்கு வாங்க, அந்த ஆடிட்டோரியத்துக்கு வாச ரப்பர் தோட்டம் அங்கே வயக்காடு கிடையாது,
ஆமாம், அந்த அம்மா ரப்பர் தோட்டத்துலேருந்து வந்துருக்கு, அங்கே வயக்காடு கிடையாது. வயக்காடு இருக்குது, பட் ஆனால் வந்து அந்த அம்மா ரப்பர் தோட்டம் இல்லைன்னா பாமாயில் தோட்டத்துலேருந்து கூப்பிட்டு வந்து ரூட் வந்து கட்டி பிடிச்சிருக்காங்க.
பாமாயில் தோட்டம்,
இது எல்லாமே ஒரு அரசியல் இதுதான்.
தோட்டத்து கிழவி இல்லை தோட்டக்கிழவி.
ஆமாம், தோட்டக்கிழவி.
ஓகே. ஆனால் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோலாம் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து ரசிகர்களை நிறைய நிறைய பேர் மீட் பண்ணுறது, அங்கங்கே ஒரு மீட் அண்ட் கிரீட் மாதிரி சின்னதாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்புறம் தன்னோடு பணிபுரிந்த அந்த டான்ஸ் மாஸ்டர்ஸ் அவங்களாம் பிரபுதேவா மாஸ்டர், ஸ்ரீதர் மாஸ்டர் எல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக போச்சு. ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொன்னாங்க. அவர் வந்து ஆன் ஸ்பாட்லேயே ஆடியோ லான்ச்சில் சொல்லிட்டாரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ தெரிஞ்சு அதுதான் ஒரு வாரமாக எல்லாம் நான் கண்ணீர் விடிச்சே அழுதுட்டு இருக்கிறாங்க.
எது எதுக்கு?
இதுதான் என்னுடைய கடைசி படம், இதை சொல்லாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி, ஆ ம்
அதுக்கப்புறம் எச்சினோத் வந்து ஒன்று சொன்னார். ஆ அதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் சொன்னார், நான் வந்து லியோ டூ எடுக்கலான்னு என்ன கேள்வி கேட்ப கேட்க போறீங்கன்னு கேட்டார். நான் கேட்குறதா இருந்தால் லியோ டூ எடு எப்போ எடுப்பீங்கன்னா எப்போ நீங்கள்
எடுப்பாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் எடுப்பாங்க. வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
இருங்க
எல்லாமே முயற்சி நம்பிக்கை தாங்க வாழ்க்கைன்றது.
இல்லைங்க, அவர் சொ ஆனால் அவர் சொன்னார்.
வெயிட் பண்ண சொல்லுங்க. ஆ,
இவரே வந்து நெல்சன் வந்து சொன்னார், ஆக்சுவலாக ஒரு அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச் மாதிரி இருந்தது அந்த க்ரௌடு பார்க்கறதுக்கு அப்படின்னாரு.
ஏன்னா அவர் வந்து ஃபுட்பால் மேட்சை டிவியில் பார்த்துட்டு இருப்பார், வேறு இந்த கூட்டத்தை நேரில் பார்த்துருக்க மாட்டார்.
சரி
அப்போ அதையும் இதையும் கம்பேர், வேற ஒன்றும் இல்லை. உங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருமா.
தேவா கச்சேரிக்கு போயிருந்தாங்கன்னா பார்த்துருப்பாங்க.
ஆ அதே அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச் மாதிரி இருந்தது.
மேட்ச்சு டூ மாதிரி இது இருக்குன்னு சொல்லியிருப்பார். அந்த கச்சேரிக்கு அவர் போயிருக்க மாட்டார். அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச்சை இதில் பார்த்துருப்பார், இதில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் அந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருப்பார்.
ஆ ஓகே.
வேற ஒன்றும் இல்லை.
ஸோ இப்போ இதில் வந்து ஒருத்தர் நெல்சனு, லோகேஷ் கனகராஜ், அட்லி அவரும் விஜய் வச்சு படம் பண்ணியிருக்காரு. இப்போது ஹெச்னு ஒரு ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இங்கே பாருங்கள், இது வந்து நீங்கள் ரீமேக் படம் வந்துடும், நடுவில் பூந்து அடிச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, இது ஒரு தளபதி படம் அப்படின்னாரு.
ம் இப்போ தளபதி நடித்தா தளபதி படமாக தான் இருக்கும், அஜித் தலை படமாக இருக்கும்.
ஸோ இல்லைண்ணே,
என்னங்க நீங்கள், அவர் தான் சொல்கிறாருன்னா நீங்கள் கேட்குறது பாருங்கள்.
ஏன் அவ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது தளபதி படமாக இருக்கும் அப்படின்னாரு.
ஆமாம், தளபதி நடித்தா தளபதி படம் தானே.
அதான் அது
அப்புறம் ரஜினிகாந்தை நடிக்க வச்சா தளபதி படமாக்க முடியும், இல்லை தலையை நட வச்சு தளபதி படமாக்க முடியுமா?
இல்லைண்ணா, நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ நேர்கொண்ட பார்வை எடுத்தார் ஹெச் வினோத்.
ஆ
நேர்கொண்ட பார்வை வந்து ஹிந்தியில் ஆல்ரெடி அமிதாப் பச்சன் பண்ண கேரக்டர், அதை தான் இங்கே அஜித் படம். பட் அஜித் பண்ணும்போது அஜித் படமாகவே இருந்தது.
ஆ அப்படின்னு சொன்னார். இப்போ தல தளபதி படமாக இருக்குன்றாரு.
அதான் நான் என்ன ரீமேக்கே நல்லா பண்றாரு ஆக்டருக்கு.
அதுக்காக வந்து இந்த பாலகிருஷ்ணா படம் மாதிரி இது இருக்குன்னு நான் சொல்ல முடியும். அதுலேருந்து ஆட்டை போட்ட படம் தான் அது. ஆனால் இந்த உலக உலகத்திலே பாலகிருஷ்ணா படத்தை ரீமேக் பண்ண ஒரே ஆள் யாருன்னா ஹெச் வினோத் தான். இந்த வயிறு எரிய சீன்லாம் அவங்க க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. வயிறு எரியறதை பார்த்துருக்கியாடா நீ அப்படின்னு அண்ணா வயிற்றுல தீய வைடான்னு சொல்லி வயிறு எரியிற காட்சியை பற்றி பார்த்தியா, என்னை பார்த்தோன்னே நீ வயிறு எரியிற எப்படி டைலாக்
சீனில் ஒரு ஃபயர் வேணும் அப்படின்னு இருக்காங்க. உன் உன் வயித்தெரிச்சல்ல நான் டீயை சுட வச்சு குடிக்கிறேன்.
சுட வச்சு குடிக்கிறேன் பாடுறா அப்படின்னு கூட வச்சு குடிக்கிறேன்னா எவ்வளோ பவர்ஃபுல்லாக யோசிச்சிருக்காங்க பாருங்க. அந்த கிரியேட்டிவை கூட ஹெச் வினோத்துக்கு இல்லை. உட்காந்து யோசிச்சிருந்தா இந்த மாதிரி பல சீன் காலில் தீ தீய வச்சிருக்கலாம், எதுலேயும் இல்லையோ இல்லை தீய வச்சு டீயை ஆற்றி குடி வேற கொஞ்சம் யோசிக்கணும்ல.
அண்ணே தெலுங்கு படத்தில் வந்து செம்ம கிரியேட்டிவாக யோசிக்கிறாங்க. ஆமாம் இல்லைண்ணே,
கொஞ்சம் உட்காந்து ரெண்டு மணி நேரத்துக்கு யோசிக்க முடியல உங்களால். அந்த படத்தை போயில் எடுத்து வச்சிருக்கீங்க நீங்கள். இது எப்படி இந்த ரசிகர் தக்கரி குஞ்சுகள் பார்ப்பாங்க?
ஒரு பாட்டியம்மா வந்து அடுத்தது நீங்கள் தான் அப்படின்னு சொன்னா கட்டி பிடிச்சி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க.
அந்த பாட்டியம்மா வந்து கூட்டி வரப்பட்டது, இழுத்து வரப்படவில்லை, அழைத்து வரப்பட்டவர்.
எங்கேருந்து
ஒரு கிளவியை நிறுத்துங்கன்னு இருக்காங்க, கொண்டு வாங்க எம்ஜிஆருக்கு மட்டும்தானா? ஆனால் எம்ஜிஆர் காலத்தில் எப்படின்னா வயக்காட்டில் போய் கிளவியை தேடி போய் கட்டி பிடிப்பார். இப்போ விஜய் அந்த அளவுக்கு தேடி போக முடியாதனால கூட்டிகிட்டு வர வச்சு கட்டி பிடிச்சி. இப்போ எல்லாரும் வந்து நீங்கள் பார்க்கும்போது இது ஆஹா இவ்வளோ எண்பதாயிரம் பேர், ஆனால் அண்ணன் தேவாக்கே எழுபதாயிரம் அறுபத்தஞ்சாயிரம் பேர் கூடணும் அந்த ஸ்டேஜ் இருக்காங்க.
ரசிகர்கள் அந்த மாதிரி பார்ப்போம்ல.
ஆனால் அதில் பின் குறிப்பு என்னென்னா, அண்ணன் தேவா கட்சி ஆரம்பிக்கலை, மயங்கலை, யதார்த்த வாழ்க்கையிலே இருந்துட்டார்.
ஆ என்ன கேள்வி கேட்ப கேட்க போறீங்கன்னு கேட்டார்.
இவர் கட்சி ஆரம்பித்தார்.
நான் கேட்குறதா இருந்தால் லியோ டூ எப்போ எடுப்பீங்கன்னா எப்போ நீங்கள்
எடுப்பாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவனில் எடுப்பாங்க. வெயிட் பண்ண சொல்லுங்கள்.
இருங்க.
எல்லாமே முயற்சி நம்பிக்கை தாங்க வாழ்க்கைன்றது.
இல்லைங்க, அவர் அடா அவர் சொன்னார்.
வெயிட் பண்ண சொல்லுங்க. ஆ
இவரே வந்து நெல்சன் வந்து சொன்னார், ஆக்சுவலாக ஒரு அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச் மாதிரி இருந்தது அந்த க்ரௌடு பார்க்கறதுக்கு அப்படின்னாரு.
ஏன்னா அவர் வந்து ஃபுட்பால் மேட்சை டிவியில் பார்த்துருப்பார், வேறு இந்த கூடத்து நேரில் பார்த்துருக்க மாட்டார்.
சரி
அப்போ அதையும் இதையும் கம்பேர், வேற ஒன்றும் இல்லை. அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருமா.
தேவா கச்சேரிக்கு போயிருந்தாங்கன்னா பார்த்துருப்பாங்க.
ஆ அதே அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச் மாதிரி இருந்தது.
மேட்ச்சு டூ மாதிரி இது இருக்குன்னு சொல்லியிருப்பார். அந்த கச்சேரிக்கு அவர் போயிருக்க மாட்டார். அர்ஜென்டினா ஃபுட்பால் மேட்ச்சை இதில் பார்த்துருப்பார், இதில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் அந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருப்பார்.
ஆ ஓகே.
வேற ஒன்றும் இல்லை.
ஹெச்னு அது ஸ்டேஜில் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இங்கே பாருங்க, இது வந்து நீங்கள் ரீமேக் படம் வந்துடும், நடுவில் பூந்து அடிச்சிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க, இது ஒரு தளபதி படம் அப்படின்னாரு.
தளபதி நடித்தா தளபதி படமாக தான் இருக்கும், அஜித் தலை படமாக இருக்கும்.
இல்லை இல்லைண்ணே,
என்னங்க நீங்கள் அவர் தான் சொல்கிறாருன்னா நீங்கள் கேட்குறது பாருங்க.
ஏன் அவ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது இது தளபதி படமாக இருக்கும் அப்படின்னாரு.
ஆமாம், தளபதி நடித்தா தளபதி படம் தானே.
அதான் அது
அப்புறம் ரஜினிகாந்தை நடிக்க வச்சா தளபதி படமாக்க முடியும், இல்லை தலையை நட வச்சு தளபதி படமாக்க முடியும்.
ஐ
டிஎம்கே தாக்கி தான் அந்த படம் இருக்குது.
ஆ படம் ஃபுல்லாகவே.
ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கே தாக்கி. எடிட்டிங்கில் இருந்து பார்த்து கூட இருந்தவங்க சொன்னாங்க, முழுக்க முழுக்க டிஎம்கே தாக்கு தாக்கு தாக்கி வாங்கின காசுக்கு பிஜேபிகிட்ட வாங்கின காசுக்கு இந்த படம் இருக்குன்றாங்க.